இன்னைக்கு நீங்க சவுகார்பேட்டைக்கு போனீங்கன்னா 500 ரூபாய் கொடுத்தா 300 ரூபாய் கொடுக்க முடியும், 1000 ரூபாய் கொடுத்தா 700 ரூபாய் திருப்பி தர்றாங்க. அவர்களுக்கு எப்படி சாத்தியமாகிறது? நாங்க இது வரைக்கும் எந்த சேட்டையுமே வந்து எந்த பேங்க்லயும் நாங்க பார்த்தது இல்லை, எந்த பிரைவேட் பேங்க்ல நாங்க பார்த்ததே கிடையாது. அவர்கள்கிட்ட எந்த பில்லும் போட்டு இதுவும் கொடுத்தது கிடையாது, எதுவும் டாக்ஸ் கட்டினது கிடையாது. நீங்க வெளிப்படையா நாங்க பேசுறோம். நாங்க சவுகார்பேட்டையில் இருக்கிறவங்களோ வேற எந்த மார்வாடிகளோ எந்த டாக்ஸையும் கட்டி எந்த இதையும் பண்றதுல எல்லா கடையிலும் நீங்க போய் பார்க்க முடியும். ஆனா அவர்கள் மிக எளிதாக நீங்க 500 ரூபாய் நீங்க வாங்கிக்கிட்டு 400 ரூபாய் திருப்பி தர்றாங்க, 1000 ரூபாய் வாங்கிட்டு 700 ரூபாய் திருப்பி தர்றாங்க. இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு நீ கோயம்பேடு இரவுக்கு நீங்க போனீங்கன்னா நடக்கும்.
இல்ல, அப்படி வாங்கினாலும் அது அவங்களால எப்படி சேஞ்ச் பண்ண முடியும்
இல்ல இன்னைக்கு
நான் அதான் கேட்கிறேன்.
வங்கியில?
இல்ல நான் அதான் இப்ப நாங்க எங்க
இல்ல இன்னைக்கு
நான் வரேன்.
கேள்வி இருங்க, எங்க கேள்வியே எங்க கேள்வியே தான்.
இல்ல எங்கேயோ பண்ண முடியுது இல்ல.
இப்ப நாங்க எங்களால முடியாத ஒரு விஷயத்தை அந்த சமூகம் சாத்தியப்படுத்துதுன்னா நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நீங்க வந்து ஐடி ரைடுல நடந்திருக்கு. இன்னைக்கு சவுகார்பேட்டை நடந்ததே கிடையாது, புரசவாக்கத்தில் நடந்ததே கிடையாது, இவரோட அம்பானிகள் வீட்டுல அதானி வீட்டுல இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. இப்ப குஜராத்திகள் வீட்டுல ராஜஸ்தான் இருக்கிற மார்வாடி வீட்டுல ஐடி ரைடே போனது இல்ல. எங்க ஆளுக்கள் வீட்டுல எல்லாம் ஐடி ரைடு போவீங்க அப்படின்னா அரசாங்கத்தினுடைய நான் வெளிப்படையா சொல்றேன்.
இல்ல, அவ்வளவு அவ்வளவு பொறுமைப்படுத்த முடியுமா? அவ்வளவு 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 பிளாட்டா நம்ம ஒரு வாதத்தை வைக்க முடியுமா?
நாங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட்டை ரெஃபர் பண்ணி சொல்றேன். நான் State Bank of India report எப்படி கொடுக்கப்பட்டது?